சரி, இப்ப சர்வே கல்லுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சர்வே கல்லுக்கான ஆதாரங்கள் இருக்கா?
அந்த கல்லுக்கு பேரு தியோடலைட் ஸ்டோன். வெள்ளைக்காரன் காலத்துல எல்லா மலையையும் சர்வே பண்றாங்க. சர்வே பண்ணி பவுண்டரி மார்க் பண்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இதே போல தியோடலைட் ஸ்டோன் பல இடங்கள்ல இருக்கு. வயசான ஒரு 60-70 வயசு இருக்கக்கூடிய சர்வேயரோ ரிட்டையர்ட் தாசில்தார் இருந்தா கேட்டு பாருங்க. யார் வழக்கு தொடுத்தார்களோ அவர்கள் தான் வழக்கு நிரூபிக்கணும். எவிடன்ஸ் ஆக்டா தான். சாட்சிய சட்டம், பழைய சட்டம் செக்ஷன் 101, புதிய சட்டம் செக்ஷன் 104. யார் கோர்ட் அப்ரோச் பண்றாங்களோ அவங்க நிரூபிக்கணும். ராம ரவிக்குமார் என்ன தாக்கல் பண்ணாரு? சங் பரிவார அமைப்புகள் நீதிமன்றத்தில் என்ன தாக்கல் பண்ணாங்க? கல் தூண் என்பதற்கு, தீபத்தூண் என்பதற்கு ஏதாலும் புத்தகம் கொடுத்தாங்களா? ஆய்வேடு கொடுத்தாங்களா? செப்பேடு கொடுத்தாங்களா? கல்வெட்டு கொடுத்தாங்களா? எந்த ஆதாரம் கொடுக்கல. நீதிமன்ற தீர்ப்புலே ஆதாரம் கொடுத்ததா எங்கேயுமே கிடையாது.